ஆலங்குளம் TPV மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் பைசன் இயக்குனர் மாரி செல்வராஜ் நடிகை நடிகைகளுக்கு உற்சாக வரவேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் TPV மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான பைசன் படம் திரையிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பைசன் படக்குழுவினர் இயக்குனர் மாரி செல்வராஜ், நடிகர் துருவ் விக்ரம், நடிகைகள் அனுபமா, ரசிஜா விஜயன் மற்றும் பைசன் படக்குழுவினர் ஆலங்குளம் TPV மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் ரசிகர்களை சந்தித்து உரையாடினர். ஆலங்குளம் TPV மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர் உரிமையாளர் TPV கருணாகர ராஜா, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவர் TPV Vaikundaraja, தமிழக வெற்றிக் கழகம் தென்காசி மாவட்ட செயலாளர் விபின் சக்கரவர்த்தி, இளம் தொழிலதிபர்கள் திவாகர், நவீன் சக்கரவர்த்தி மற்றும் தியேட்டர் மேலாளர்கள், ஊழியர்கள் இயக்குனர் மாரி செல்வராஜ் மற்றும் படக்குழுவினரை உற்சாகமாக வரவேற்றனர். பின்னர் இயக்குனர் மாரி செல்வராஜ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், பைசன் திரைப்படத்தை மக்கள் கொண்டாடுகிறார்கள். இது சரி தவறு என்பதை மக்கள் தீர்மானிக்கிறார்கள். பிடிக்காத விஷயத்தை யார் கொடுத்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சமுதாயத்திற்கு தேவையில்லாத விஷயத்தை யார் கொடுத்தாலும் மக்கள் தள்ளி விடுவார்கள். மக்களை மனதில் வைத்து, சமூகத்தை மனதில் வைத்துதான் நான் என்னுடைய படத்தின் ஸ்கிரிப்டை எழுதுவேன். பார்வையாளர்களை மழுங்கடிக்க வைப்பது எனது நோக்கமல்ல. நான் சமுதாயத்திற்காக நிறைய வேலை செய்வதாக நினைக்கிறேன். இதனால்தான் சிலர் என் மீது கோபமாக உள்ளனர். இதுவரை ஐந்து படங்களை இயக்கியுள்ளேன். எனக்கு அழுத்தம் தரக்கூடிய, என்னை தூங்க விடாமல் செய்யக்கூடிய விஷயங்களை கதைகளாக்கி தொடர்ந்து படம் எடுப்பேன். இதுவரை நான் இயக்கியுள்ள ஐந்து படங்களும் என்னை நேரடியாக பாதித்த விஷயங்களை தான் நான் படமாக்கியுள்ளேன். இவ்வாறு இயக்குனர் மாரி செல்வராஜ் கூறினார்.